16 வண்டியும் பூட்டுட்டு அவசரப்பட வேண்டாம், பொறுமையா சீட்டை கேட்டு வாங்கிட்டு வாங்க.
சுக்குமல்லி காப்பி 10 ரூபா, சுக்குமல்லி காப்பி 10 ரூபா, சுக்குமல்லி காப்பி 10 ரூபா.
வெள்ளியங்குன்றம் MP Bala அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கள்ளந்தேரி நிரஞ்சன், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா சுவாமி துணை தவிட்டான்பட்டி மோகன், நான்காவதாக அஞ்சூர் நாடு ஏனாதி ரட்சணா, தற்பொழுது ஐந்தாவதாக பல்லவராயன்பட்டி வர்ஷா இளமாறன் அழகு தேவர் நினைவாக முதமாடு கள்ளந்தரி நிரஞ்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala. தற்பொழுது மூன்றாவதாக அஞ்சூர் நாடு ஏனாதி ரட்சனா சிவகங்கை மாவட்டம். நான்காவதாக கிட்டாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா சுவாமி துணை தவிட்டான்பட்டி மோகன். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம். ஆட்டோ நல்லா ஒதுக்கி போட்டுக்கிறீங்க, கொஞ்சம் குறைஞ்சிக்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala. ஓட்டி வருகின்ற ஜாரதி சேஷா பிரபு. இரண்டாவதாக கள்ளந்தூர் நரஞ்சன், ஓட்டி வருகின்ற ஜாரதி கண்ணன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி ரட்சனா. தற்பொழுது நான்காவதாக பல்லவராயன் பட்டி அவரெல்லாம் ஓரமா தான் இருக்கார். நான்காவதாக பல்லவராயன் பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம். லாரி கிடக்கு, யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க, கவனம். ஐயா லாரி கிடக்கு. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala அவர்களுடைய மாடு.
மாடு ஓட்டலாம்.
இரண்டாவதாக அஞ்சூர் நாடு ஏனாதி ரக்தனா. மூன்றாவதாக கள்ளந்திரி நிரஞ்சன். நான்காவதாக கிடாரி பட்டியா. எங்க பாப்போம், மொத்தம் 16 வண்டிகள்.
ஆ,
பார்வையாளர்கள் கவனம், 16 வண்டி. மாடு யாரும் மறிச்சுக்கிறாங்க, கவனமா ஓட்டுங்க. அடைச்சுக்கிறாம நல்ல பெரிய ரோடு, கவனமா ஓட்டிக்கிறீங்க. யாரும் அடைச்சுக்கப்படாது, எந்த பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala. ஓட்டி வருகின்ற ஜாரதி சேட்டா பிரபு. தலைவர் ஊர்குருவி. லாரி கிடக்கு கவனம், லாரி லாரி லாரி.
எந்த பேரு? எந்த பேர்ல ஓடுது? எந்த பேர்ல ஓடுது?
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala அவர்களுடைய
அண்ணே திருப்பதிண்ணே, அண்ணே எந்த பேர்ல ஓடுது?
ஓட்டி வருகின்ற ஜாரதி சேட்டா பிரபு. போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு போடும்னே, போடும்னே.
அண்ணே
தண்ணி விட்டா சொன்னா கேளுங்க. கார் போட்டு.
ஓட்டு. அண்ணே திருப்பதிண்ணே,
மொத்தம் 16 வண்டிகள் நடைபெறுகிற
எந்த பேர்ல ஓடுது?
பெரிய மாட்டில் ஒன்றல்ல 16 வண்டிகள்.
பேரு பேரு
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala அவர்களுடைய மாடு.
ஓட்டுங்க.
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டமா கால கம்மாயா அழகாபுரி சோலை ஜாதியா.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே ஓட்டிங்க. பூரா ஜாயிண்ட். ஓடிங்க
மேலூர் மில்கேட் அருள்மிகு முனியாண்டி கோவில் பொங்கல் சித்திரை பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா, சிறிய மாட்டின் பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. லைட்டாக
மொதமாடு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala.
தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தியானபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சுபாஷ்.
ஓட்டு சென்டரில் போடு.
அதான் பேசிக்கிறாம ஓட்டுங்க சாரதிகள், மாடு யாரும் பேசிக்கிறாங்க.
ஓட்டி ஓட்டி ஓட்டு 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 ஓட்டு.
மாட்டுக்கு மாடு வருஷம் ஓட்டிக்கிறீங்க, யாரும் பேசிக்க கூடாது. அவங்க மாட்டை ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக வெள்ளியங்குன்றமா பூவந்தியா, தியானபாண்டி அம்பலமா எம்பி பாலாவா? தமிழ்நாடு வெள்ளியங்குன்றம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தியானபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு.
நிப்பாட்டிடுவோமா? ஆமாம்.
முதமாடு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தியானபாண்டி அம்பலம்.
நாலாவது பேரை தான் கேட்டிருப்பாள் ஒரு வேலை. சரி.
கார ஓர மாட்டீங்க அம்மா, கார் கிடக்கு அண்ணே, கார் கிடக்கியா? கிராஸானி பாடுறாங்க. கார் கிடக்கு கவனம். முன்னாடி நீங்க பைக் போகல, உங்க காரை நேரம் நிப்பாட்டட்டும்.
ஆ அப்படியே போடுங்க. இந்த குட்டையை எடுத்துகிட்டு போயிடும். லைட்டாக போடுங்க,
மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு.
லைட்டாக போடுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தியானபாண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி சுபாஷ்.
விட்டுறலாம் விட்டுறலாம் விட்டுறலாம். கொடி வர போதா? எங்கண்ணா சூப்பர். சரி ஓகே, போடுங்க முன்னாடி. ஆமாங்க, இல்லை போடுங்க முன்னாடி போடுங்க, கொடிக்கு போகணும்.
ஆறாவதாக
முன்னாடி ஆட்டோலாம் கிடக்கு, வெயிட் பண்ணியாருங்க.
அந்த சைக்கிள் ஒரு பைக்கு கவனம் அண்ணே. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தியானபாண்டி அம்பலம் பூவந்தி. பூவந்தி இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம். தற்பொழுது மூன்றாவதாக காலக்கம்மா எட்டாயிரம் ஐயனா. நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பாண்டி. காலக்கம்மாய் வட்டாயிரமுனை ஐயனார் வீரபாலன் கள்ளக்குடி ஐந்து கோவில் சுவாமி துணை. நான்காவதாக தேனி மாவட்டம் அதெல்லாம் அந்த ரோட்டோட அண்ணா அந்த பைக்கெல்லாம் எடுக்கணும். பக்கத்துல இருக்கும். அதான் அதான் இதுல ஏதாவது திருப்பிடுவோம். உள்ள விடு, உள்ள விடு, டக்குனு.
சோலோவா அடிச்சு வந்துருக்கு பாருங்க. ஆமா, ரெண்டாவது. ஆ, குட்டை வந்துருச்சு. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. வேற மாதிரி வேற மாதிரிட்டு அந்த மாதிரி. எங்க அவரு? ஆ அதான் எங்க நான் அடிச்சதை பார்த்தீங்களா? திக்கு திக்குன்னு. டேய் டேய் டேய், போகல. எங்க வர? தூங்கிட்டாப்லையோ? போடு. செட்டில் வந்தது எங்க போகிறது போனால் அது அங்கிட்ட அங்கிட்ட அத்திருப்பு இருக்கு. ஆ மாறி. டேய் டேய், பார்த்து திருப்பியா? பூரா கரெக்டாக திருப்பி ஒன்று அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பூரா போய்கிட்ட அங்கிட்டு போய் திருப்பிட்டு வரல.
தலைவரே கடத்துங்க கடத்துங்க.
இருக்க.
ஒன்று ஏறிங்க, முன்னாடி போகிறதுக்குள்ள இது வந்துருக்கு, எழுத வந்துருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க.
காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார். கார் போட்டு ஜெயிச்சா.
ஓட்டிங்க ஓட்டிங்க. இது ஒன்று ஓயாம ஓட்டு சத்தம் எடுக்குது.
மீண்டும் முதலாவதாக 16வது சீட்டெடுத்து மீனிக்கந்தா சிவா சோலை தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. பஸ் ஸ்கூல் பஸ் வருது கவனம். அந்த பஸ் அப்படியே ஓரம் கட்டிக்கங்க அண்ணன். நல்லா வளைவை தாண்டி இப்படி வந்துருங்க. வளைவுல கிடந்தா தெரியாது. நல்லா அப்படி லெட்டா ஓரம் கட்டிக்கங்க. ஓரம் கட்டி ஸ்லோ பண்ணிக்கங்க. மாடுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் போங்க. காலேஜ் பஸ் கிடக்கு. சாரதிகள் கவனம் கவனம். வளைவுல பஸ் கிடக்கு.
விட்டுருமா
மீண்டும் முதலாவதாக மீனிக்கந்தா சிவா சோலை தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்.
லைட்டாக ஓட்டிங்க
புதுக்கோட்டை மாவட்டம் மீனிக்கந்தா சிவா சோலை, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கண்டிப்பா சங்கரு.
சார். இங்கிட்ட வந்துக்கிறீங்களா?
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலன் கல்லந்திரி 5 கோவில் சுவாமி துணை.
மாடு தெரியலையா?
ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி அஜித்.
ஓட்டிங்க ஓட்டி.
மாவட்டம் பூவந்தி ஞானபாண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற
என்ன சார் என்ன சொன்னாங்க?
நல்லா கேட்டு பாடு.
ஓட்டுங்க. அவ்வளோதான், மாடை மாற்றி விட்டாங்க.
தூக்கி வை, சென்றில் வை.
சரிங்க, ஆட ஆரம்பிச்சு.
தற்பொழுது இரண்டாவதாக காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலன் கள்ளந்தரி ஐந்து கோவில் சுவாமி துணை.
அது போகணும்னு இது பண்ணுது, இது போகணும் அது அங்கிட்டு ஒன்று உள்ளே போயிருச்சு.
மூன்றாவதாக பூவந்தி தியானபாண்டி அம்பலம். நான்காவதாக வெள்ளியங்குன்றம் MP Bala.
ஆ நாலாவது தான்.
பைய போட்டு, பைய போட்டு, இங்க மாடல் ஆந்திருச்சு, பைய போட்டு.
சென்டரில் வேணும்.
மொத மாடு மீனிக்கந்தார் சிவா சோலை தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்ஸ் மாடு தனியா போகட்டும்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. மைக்கு சவுண்டு போகும்.
தற்பொழுது இரண்டாவதாக காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலன் கள்ளந்தரி ஐந்து கோவில் சுவாமி துணை. போட்டி வருகின்ற சாரதி திருப்பதி கொட்டகுடி அஜித். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தியானபாண்டி அம்பலம் பூவந்தி. போட்டி வருகின்ற சாரதி சுபாஷ். நான்காவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala. ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு.
என்ன இருக்கா?
டெம்போ கிழக்கு கவன வளைவுல
என்ன எவ்வளோ தூரம் இருக்கு? முடிஞ்சு போன அதாடு பெரிய மாட்டுக்கா. ஓட்டுங்க லைட்டா. Slow slow slow.
மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போய்
இல்லை இல்லை ஓட்டுங்க. ஆமாண்ணே, முடிஞ்சதுக்கப்புறம்
முதலாவதாக மாடு அவுட்டார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வீரபாலன்.
போயிட்டு வருவோமா? அப்படியே திருப்புங்க.
தியானபாண்டி அம்பலம் நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தியானபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP Bala.
சரி சரி Right.
4 மாடு தனித்தனியா. அப்படியே லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டுதுல.
அங்கே போய் நில்லுங்கண்ணே, வந்துடுறேன். அண்ணே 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 வண்டியை நகட்டுங்க.